அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். சிறப்பான ஒரு பதிவு, அனைவருமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயம். ஓ நம சிவாய. சிவராத்திரி அன்று எந்தெந்த ராசிக்காரர்கள் என்ன பொருள் கொடுக்கணும் சிவனுக்கு அபிஷேகத்துக்கு, இந்த பொருளை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் பிரார்த்தனை வைக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சிவன்னா என்னதுங்க, அபிஷேக பிரியர். ஸோ வரக்கூடிய புதன்கிழமை சிவராத்திரி அன்று இரவு நேரம் பூஜைக்கு ஐந்து கால பூஜை நடக்கும். அந்த ஐந்து கால பூஜைக்கு நீங்கள் இந்த பொருட்களை கொடுங்க. மேசராசி நேயர்கள் ஒவ்வொருத்தருமே வெல்லம் கலந்த நீர் கொண்டு அபிஷேகம் செய்ய கொடுப்பது சிறப்பு. அது வந்து நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், அல்லது நல்ல வெல்லம், அச்சு வெல்லம் வாங்கிக்கோங்க. அந்த அச்சு வெல்லத்தில் நீர் வந்து கலந்து அதை நல்லா கரைச்சி விட்டு கொடுங்க. அந்த அபிஷேகம் பண்ணும் பொழுது சிவனுக்கு உங்களுடைய என்ன வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கோ அதை நிறைவேற்றுவார் சிவன். ரிஷபராசி நேயர்கள் தயிர் அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்களுடைய பண பிரச்சனை மனப்பிரச்சனை நீங்கும். மிதுன ராசி நேயர்கள் சிவனுக்கு கரும்பு சாறு வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க, சிறப்பாக இருக்கும். கடகராசி நேயர்கள் சர்க்கரை சேர்த்த பால் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் கொடுங்க. மந்தாரை பூ எங்க கிடைக்குமான்னு பாருங்க, அது அர்ச்சனைக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசி நேயர்கள் பால், தேன், தேன் கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து பால் வந்து ரெண்டு லிட்டர் வாங்கி கொடுக்கணும் அதிகபட்சம். சிவனுக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள் பால் நீரால் அபிஷேகம் பண்ணக்கூடிய பன்னீர், அந்த தண்ணியில் வந்து பன்னீரை கலந்து ஊற்றுவாங்க. ஸோ பாலும் பன்னீரும் கொடுங்க, சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள் பசும்பால் தான் வாங்கணும். பசும்பால் கேட்டு ஸ்பெஷலாக சொல்லி வச்சு பசும்பாலும் நாட்டு சர்க்கரையும் கொடுங்க. முடிஞ்சால் பலா ப பழம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ இது மாதிரி உரித்து அதை வந்து க்ளீன் பண்ணி நீங்கள் கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும் அபிஷேகத்திற்கு. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்கள் தேனும் சர்க்கரை கலந்த நீரும் கொடுங்க. நாட்டு சர்க்கரையாக தான் இருக்கணும். சர்க்கரை கலந்த நீரும் தேனும் அபிஷேகத்துக்கு தாங்க. தனுஷு ராசி நேயர்கள் குங்குமப்பூ எவ்வளோ உங்களால் முடியுமோ ஒரு சிட்டிகை கூட போதும். அதில் பால் ரெண்டு லிட்டருக்கு மேற்படி நீங்கள் பால் பசும்பாலில் கலந்து கொடுங்க அபிஷேகத்துக்கு, சிறப்பான பலாபலனை பெறுவீர்கள். மகர ராசி நேயர்கள் ராசிக்காரங்க எல்லாருமே மகர ராசி நல்லெண்ணெய் ரெண்டு லிட்டருக்கு அதிகபட்சமாக நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. ஏதாவது ஒரு முக்கணியில் ஒரு கனி வாங்கி கொடுங்க. அந்த நிறைய பழங்கள் போட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க, அது உங்களோடதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது கும்பராசி இளநீர் வாங்கி கொடுங்க. இளநீரும் கடுகு எண்ணெய்னு கிடைக்கும். அது ஏதாவது ஒரு முக்கியமான குறிப்பிட்ட கடைகளில் தான் கிடைக்கும். அது நீங்கள் கடுகு எண்ணெய் கால் லிட்டருக்கு மேற்பட்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீனராசி நேயர்கள் குங்குமப்பூ, பால், குங்குமப்பூ, தேன் இந்த மூன்று பொருட்களும் வாங்கி கொடுங்க. மிக மிக அற்புதமான விஷயத்தை உங்களுக்கு நடக்கும். அதே போல் ஒவ்வொருத்தரும் நல்ல விபூதியும் வாசனையாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு விபூதி, சுத்தமான விபூதி பாக்கெட்டும் வில்வ இலை கொடுத்து வில்வ இலை கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிங்க. மேக்சிமம் ஐந்து கால பூஜை நடக்கும். அதாவது சாயந்தரம் ஆறு மணியிலேருந்து காலை விடிஞ்சு காலை ஆறு மணி வரையும் அந்த ஒவ்வொரு கால பூஜைக்கு உங்களால் ஒரு கால பூஜைக்கு கொடுங்க. அன்னதானம் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கறது. ஏதாவது ஒரு சாதம், கிளறு சாதம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உங்கள் கையால் விநியோகம் பண்ணுங்க. சிவனுடைய ஆசீர்வாதம், பிரபஞ்சத்துடைய எல்லா சக்தியும் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து உங்கள் வீட்டில் என்ன பிரார்த்தனை, வேண்டுதல், சங்கல்பம் வைக்கிறீங்களோ அத்தனை காரியமும் கைகூடும் அப்படிங்கிறத இந்த அபிஷேக பொருள்கள் கொடுத்த பிறகு உங்களுக்கு படிப்படியாக கஷ்டங்கள் நீங்கி நிறைய சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஓம் நம சிவாய, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.